வணக்கங்க. முப்பத்தொன்று பன்னெண்டு இருபத்தி நாலு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகள் மாடுகளை பற்றின தெளிவான விளக்கத்தை கேட்டுக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே ரெண்டு நிமிடம் பதிவாக தான் இருக்கும். பதிவை முழுமையாக கேளுங்க. விளக்கம் தெளிவு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த நம்பருக்கு கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணுறேன்னா கூகுள் பே, ஃபோன்பே இல்லை அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தெளிவாக கேட்டுட்டு பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதங்கள் இருக்குங்க. கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல வால் இறக்கம், கண்ணு நல்ல சூட்டிப்பான காங்கேயம் மயிலை காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு காங்கேயத்தில் திருப்தியான காளைக்கன்று வேணும், சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்குங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க இந்த விளக்கம் திருப்தியாக இருந்ததுன்னா கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஜோடியாக நீங்கள் ஒரு மயிலை கண்ணோ, காரியோ, செவலையோ, லம்பாடி கண்ணோ எது வேணாலும் நீங்கள் போட்டு உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி கன்றுகளை தயார் பண்ணிக்கலாமுங்க. குடல் புழு நீக்கம் கரெக்டாக பண்ணணும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் ரெண்டு நேரம் தவிடு எடுக்குதாங்கிறத உறுதிப்படுத்தணுங்க. இதை சரியாக பண்ணிங்கனாலே கன்றுகள் வந்து இளைக்காதுங்க. கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டிகள், மினரல் மிக்சர் சால்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவீடுகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் கிடைக்குதுங்க. நீங்கள் போய் நேரில் வாங்கிட்டு வந்து கன்றுகள் கட்டுற இடத்துல அதுலேயே ஒரு ஹோல்ஸ் இருக்குங்க, கோர்த்து கட்டி விட்டுறலாமுங்க. அப்படி கட்டிட்டிங்கன்னா கன்றுகளில் உடலில் ஏற்படக்கூடிய மினரல் டெஃபிஷியன்சினால் ஏற்படக்கூடிய உடல் வளர்ச்சி வந்து குறைபாடு ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக சரி செய்யப்படுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய். நல்ல சூட்டிப்பான காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது. உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து கன்றுகள் வந்து மாற்றி பிடிச்சிக்கிறேன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அப்படி பண்ண வேண்டாம். எப்பெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்குதோ அந்த சமயங்களில் நேரில் வந்து திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவில் அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லு தலையீத்து காரி கிடாரிங்க. கிராஸ் கிடாரி தானுங்க. ஹெச்எஃப்பும் நாட்டு மாடும் கிராஸுங்க. நல்ல குணம்ங்க. தலையீத்துங்க. ரெண்டு பல்லு, ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. அதாவது காங்கேயம் மாட்டுக்கு ஹெச்எஃப் சினையூசி போட்டு பிறந்த ஒரு தலையீத்து கிராஸ் கிடாரிங்க. பால் நல்லா திடமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு நாட்டு மாட்டோட கிராஸ் இருக்கிறனால திடமாக இருக்கும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வீட்டு தேவை பாலுக்கு நீங்கள் வந்து ஒரு கிராஸ் இடவெட்டு மாடு எதிர்பார்க்குறீங்க, இளம் பொருளாக இருக்கணும், நல்ல குணவனமான மாடாக வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டிற்கு கலப்பின ஊசி தான் போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு கிராஸ் மாடு வேணும், பல்லு பாக்கியில் வேணும், லோ பட்ஜெட் மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்குங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். பல்லு ரெண்டு பல்லு, சினை ஒன்பது மாதம், இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் ஊசி போட்டு குட்டை மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள். ஒரு நாற்பது டு ஐம்பது மாடுகள் இருந்த பெரும் பண்ணையில் ஆட்களோட பராமரிப்பில் கன்றுகள் இருந்ததுனால ரெண்டு கன்றுகளுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொசுங்கின மாதிரி ஆயிடுச்சுங்க. கன்றுகளுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து டு ஆறு மாதங்கள் வயது இருக்கும். ரெண்டு கன்றும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டுமே இன்றைக்கி கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டு கொடுத்துட்றோங்க. ரெண்டுமே குட்டை மாட்டுக்கு புங்கனூர் ஊசி போட்டு பிறந்த தெளிவான கன்றுகள்ங்க. உங்களுக்கு குட்டை கன்றுகள் வேணும், வாங்கி நல்லா தயார் பண்ணிக்கலாம், ரெண்டும் கிடாரி கன்றாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறதுனா கூட மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. ரெண்டுமே நல்ல தரமான கன்றுகள் தான். பராமரிப்பே சுத்தமாக இல்லைங்க. கடந்த இரண்டு டு மூன்று மாதங்களாகவே பண்ணைகளில் ஆட்களோட பராமரிப்பு இருந்ததுனால வேலை வேலைக்கு பாலுக்கு அவுத்து விடுறதில்ல, கன்றுகளுக்கு தண்ணீர் சரியாக வைக்கிறதில்ல, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால குடல் புழு நீக்கம் பண்ணலை. கன்றுகள் ரெண்டுமே வந்து ரொம்ப பொசுங்கின மாதிரி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ரெண்டு புங்கனூர் கு சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்றுகள் வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.